ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் சனி பகவான் மீது நம்பிக்கை இருப்பதால் தானே இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இந்த நம்பிக்கையின் பலனையும் பரிசையும் கூடிய விரைவில் நீ நிச்சயமாக பெறுவாய் என் செல்லமே. மிகப்பெரிய அற்புதம் ஒன்று நிகழத்தான் போகிறது. இனி வரப்போகிற காலமானது உனக்கான சந்தோஷ காலமாகவும் வசந்த காலமாகவும் இருக்க போகிறது. இது நாள் வரையிலும் உனக்கு நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்பதால் தானே எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவித்தாய். அதையும் தாண்டி ஒரு சிலர் உன்னை போட்டியோடும் பொறாமையோடும் பார்த்து கொண்டு உனக்கான துன்பத்தை கொடுத்து கொண்டும் துரோகத்தை கொடுத்து கொண்டும் இருந்தார்கள். அத்தனையையும் தாங்க முடியாமல் தாங்கிக் கொண்டு மனவேதனையையும் பாரத்தையும் சுமக்க முடியாமல் சுமந்து கொண்டு இருந்ததால் தான் உன்னை காப்பாற்றுவதற்காக உன்னுடைய சனி பகவான் நான் வந்து விட்டேன். இனி எந்த விஷயமும் உன் வாழ்வில் தவறாக நடக்காது என் செல்லமே. எல்லா விஷயங்களையும் உனக்கு சரியாக நடத்தி கொடுத்து உன் ஆசையை நிராசையாக்காமல் உன் விருப்பப்படியே உனக்கான வாழ்க்கையை அமைத்து கொடுக்க போகிறேன். எந்த பிரச்சனை வந்தாலும் உன் வாழ்வில் எந்த கஷ்டங்களும் வந்தாலும் கூட அதை தனியாக நின்று சமாளிக்க முடியும் என்று தைரியமாக எதிர்த்து நில். அப்பொழுதுதானே உன்னுடைய பலத்தை அதிகரிக்க முடியும். பலவீனமாக இருப்பவர்கள் எப்படி வாழ்வில் ஜெயிக்க முடியும் என் செல்லமே? உன் பலத்தை அதிகரிப்பதற்கான எல்லா வேலையையும் செய்யப்பார். உனக்கு துணைக்கு துணையாய் நான் இருந்து உனக்கான பலத்தை அதிகரித்து உனக்கான வெற்றிகளை உன் வாழ்வில் கிடைக்கும்படி நான் செய்வேன். உனக்கு எதிராக யாரும் சதி செய்யவோ சூழ்ச்சிகள் செய்து உன்னை வீழ்த்த முடியாத அளவிற்கு உன்னை சுற்றி பாதுகாப்பு கவசமாய் நான் இருக்க போகின்றேன் என் செல்லமே. இந்த உலக எண்ணிக்கையில் ஒரு ஆளாக நீ இருக்குமாறு நான் எண்ண மாட்டேன். இந்த உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஒருவனாக நீ இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த சனி பகவான் என்னுடைய ஆசை. உன் சிந்தனையில் சில மாற்றங்களை செய்து கொண்டாலே உன் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து சேரும். உன் எண்ணம் போலவே நீ சிறப்பான சந்தோஷமான செல்வ வளத்தோடு வாழ்க்கையை வாழப்போகிறாய். பிரச்சனை என்பது உன் வாழ்க்கையில் ஒரு வளைவான இடம், அவ்வளவுதான் என்பதை புரிந்து கொள். உன் வாழ்க்கை முழுவதும் பிரச்சனைகளாகவே இருந்து விடாது. நீ நேராக போய்கொண்டிருக்கும் பொழுது ஒரு சிறிய தடைக்கல் வருவது போலத்தான் உன் வாழ்விலும் இப்பொழுது பிரச்சனைகள் வந்து உன் கண் முன்னால் நிற்கிறது. அதை எப்படி தாண்டி போகலாமா அல்லது வளைந்து போகலாமா என்பதை நீதானே முடிவு செய்ய வேண்டும். ஐயோ, எனக்கு முன்னால் பிரச்சனை வந்துவிட்டதே, நான் என்ன செய்ய போகிறேன், என்னால் ஒன்றும் செய்ய இயலாதே, எனக்கு அந்த அளவிற்கு துணிவோ தைரியமோ இல்லையே, என்னால் இந்த கஷ்டத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லையே என உன் மனதால் நீ குழம்பி தவிக்கும் சூழ்நிலையை நான் உனக்கு உண்டாக்க மாட்டேன். எல்லா விஷயங்களையும் சரி செய்ய முடியும், எல்லா கஷ்டத்தையும் கடந்து வர முடியும் என பரிபூரணமாக நம்பு. ஏனெனில் இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை. இப்பொழுது உனக்கு இருக்கும் பிரச்சனையும் நிரந்தரமில்லை.
இதுவரை நடந்ததை பற்றி நீ யோசிப்பதை காட்டிலும் இனி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று யோசிக்கப்பார். நீ வாழ வேண்டுமானால் உனக்கான பிரச்சனைகளை அழித்து ஒழித்து கடந்து வந்துதான் ஆக வேண்டும். உனக்கு துணையாய் உன்னுடைய சனி பகவான் நானே இருக்கும் பொழுது நீ ஏன் அந்த விஷயத்தை பெரிதாய் நினைத்து கவலைப்படுகிறாய்? ஒரு மரத்தை வெட்டுவதன் மூலமாக அதிலிருந்து பல கோடி தீக்குச்சிகளை செய்ய முடியும். ஆனால் அந்த பல கோடி மரத்தை அழிப்பதற்கு ஒரே ஒரு தீக்குச்சி போதுமல்லவா? நீ தீக்குச்சியாக இருக்க போகிறாயா அல்லது அந்த மரம் போல எல்லாவற்றையும் உருவாக்குவதாக இருக்க போகிறாயா என்பதை பார்த்துக்கொள். அழிப்பது என்பது சுலபம்தான், ஆனால் அழிவு என்பது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்காது அல்லவா? ஆக்கமும் உழைப்பும் முயற்சியும் தான் எப்பொழுதும் சந்தோஷத்தை கொடுக்கும். உன் சிந்தனைக்குள் நல்ல ஆற்றல்களையும் சக்திகளையும் நான் கொடுத்து வைத்துள்ளேன். எதை எப்படி செய்ய வேண்டும், எந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், சிக்கல்களை எப்படி தீர்க்க வேண்டும் என எல்லாவற்றையும் உன் மனதிற்குள் இருந்து சிந்தனையாக நான் உருவாக்குவேன். உனக்குள் அமர்ந்திருக்கும் உன்னுடைய சனி பகவான் உனக்கான நல் வழியை நிச்சயமாக நான் காட்டுவேன். தேவையில்லாமல் கண்டதையும் நினைத்து நீ கவலைப்படாதே என் செல்லமே. உன் மனம் திடமாக இல்லை என்றால் சின்னஞ்சிறிய துன்பம் கூட உனக்கு பெரிய அளவில் பாதித்துவிடும். அதை நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. உன் மனதை திடமாக வைத்துக் கொள்ள முயற்சி செய். எல்லாவற்றையும் சரி செய்ய முடியும். என் வாழ்வில் நான் இன்பமாக வாழ முடியும் என உனது மனதை நீ தைரியமாக மாற்றிக்கொள்ளப்பார். முயற்சியை கைவிடாமல் இருந்தால் வெற்றி உன்னை கைவிடாமல் இருக்கும் என் செல்லமே. உன்னுடைய நம்பிக்கைதான் உனக்கான எல்லா சாதனைக்கும் துவக்க புள்ளியாக இருக்கிறது. முதலில் உன் நம்பிக்கையை உன்னுடைய சனி பகவான் என் மீது வை. எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை காப்பாற்றுவேன் என என்னை முழுவதுமாக நம்பினால் எந்த பிரச்சனையும் சிக்கல்களும் தடைகளும் தடங்கல்களும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாத அளவிற்கு உன்னை சுற்றி கவசமாய் நான் இருப்பேன். மிக பெரிய அற்புதம் ஒன்றை, மிக மிக பெரிய அற்புதம் ஒன்றை இந்த வருடத்திற்குள்ளேயே நான் நிகழ்த்திதான் காட்டப் போகிறேன். உன் மனம் மகிழும்படியாக உனக்கான விருப்பங்களை எல்லாம் நான் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி கொடுப்பேன். நீ மனது வைத்தால் உன்னால் நடத்த முடியாத காரியம் என்றும் உன்னால் செய்ய இயலாத காரியம் என்றும் இல்லை என் தங்கமே. அடுத்த நிலையை அடைவதற்கு எப்பொழுதும் நீ முயற்சி செய்து கொண்டே இரு. இன்று ஒரு விஷயத்திற்காக நீ ஆசைப்பட்டு முயற்சி செய்கிறாய், நாளை நீ அதை அடைந்து விடுவாய். அத்தோடு நின்று விடாமல், மனதை திருப்திக்கு உள்ளாக்கி விடாமல் அடுத்த நிலையை அடைய வேண்டும், அடுத்த முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று தொடர்ச்சியாக முயற்சி செய்து கொண்டே இரு. உன் பலவீனங்களை எல்லாம் முறியடித்து உனக்கான வெற்றியை நீ பெறும்படி உன்னுடைய சனி பகவான் நான் உனக்கு துணையாய் நிற்பேன். யார் ஒருவர் தன்னுடைய பலவீனத்தை வெற்றி பெற முடியாமல் சரி செய்ய இயலாமல் தவிக்கிறானோ அவனே அவனுக்கு எதிரியாக மாறிவிடுவான். நீ அப்படி இருக்கக்கூடாது என் செல்லமே. உனக்குள் இருக்கக்கூடிய குறைகளையும் பலவீனத்தையும் உன்னால் நிச்சயம் திருத்திக் கொள்ள முடியும். அதற்கான முயற்சிகளை செய்யப்பார். உனக்குள் உனக்கு துணையாய் நான் இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் சரியாய் திறமையாய் செய்ய முடியும் என்று நம்பு. ஒருபொழுதும் நீ செய்வதுதான் சரி என உன்னை நியாயப்படுத்துவதற்காக யார் மனதையும் காயப்படுத்தி விடாதே என் செல்லமே. நீ பேசக்கூடிய பேச்சும் நீ செய்யக்கூடிய செயலும் எக்காலத்திலும் யார் மனதையும் துன்புறுத்துவதாகவோ யார் மனதிற்கும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கக்கூடாது. எந்த செயலை செய்தாலும் நிதானமாக செய்யப்பார். ஏனெனில் இந்த உலகத்தில் எல்லா விஷயத்தையும் நீ தனியாளாக மாற்ற முடியாது. எல்லா விஷயங்களும் நீ நினைத்தது போல அப்படியே நடந்து விடாது. ஏனெனில் இங்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒரு காரணமான காரியத்தோடு தான் நடந்து கொண்டிருக்கிறது. காரணம் இல்லாமல் காகம் கூட கரையாது. அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்வில் வரக்கூடிய பிரச்சனைகளை காரணம் இல்லாமலா நான் உருவாக்குவேன்? எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையை சரி செய்வதற்காகத்தான் உனக்கு கொடுத்துள்ளேன். எல்லா விஷயங்களும் உனக்காக மட்டுமே நடப்பதும் கிடையாது. உன்னை சுற்றி இருப்பவர்களின் மனதை நீ புரிந்து கொள்ளவும் அவர்கள் மனதில் மனமாற்றத்தை உண்டாக்கவும் சேர்த்துதான் நான் உன்னை சுற்றி பல விஷயங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன். என்ன நடந்தாலும் அமைதியாக அதனை ஏற்றுக்கொள்ள பழகு. எதுவுமே இல்லாமல் பிறந்து எல்லாமே வேண்டும் என்றும் அதை அடைய வேண்டும் இதை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டு அலைந்து திரிந்து கடைசியில் எதுவுமே நிரந்தரமில்லை என்று புரிந்து கொள்ளும் மனிதர்கள் தானே இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றையுமே அடைந்தாலுமே கூட கடைசியில் எதுவுமே இந்த உலகத்தில் எனக்கு சொந்தமில்லை, இந்த உலகத்தை விட்டு போக போகின்ற மனிதர்கள் எதற்காகத்தான் இப்படி சூழ்ச்சி செய்து சூதுவாதோடு மற்றவர்களை அழித்து பிழைக்க நினைக்கிறார்களோ என்று தெரியவில்லை. ஆனால் என் அன்பு பிள்ளையான நீ அப்படி இருக்கக்கூடாது. உன் விருப்பத்தை நிறைவேற்றவும் உன் வாழ்க்கையை சந்தோஷமாக அமைத்து கொடுக்கவும் உன்னுடைய சனி பகவான் நான் இருக்கிறேன். அவசரப்படாதே என் தங்கமே, கொஞ்சம் அமைதியாக இரு. உன் வாழ்வில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அப்படியே ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ்வதற்கான உண்டான வேலைகளை செய். எல்லாமே உனக்கான நல்லதாக மாறும்படி உன் சனி பகவான் நான் உனக்கு அற்புதங்களையும் அதிசயத்தையும் நிகழ்த்துவேன். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. நன்றி.